Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று வைகாசி விசாக திருநாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று நம்மாழ்வார் திருநட்சத்திர நாள். இன்று காலை பத்து மணி நாற்பது நிமிஷம் வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று மாலை நாலு மணி நாற்பது நிமிஷம் வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மாலை நாலு மணி நாற்பது நிமிஷம் வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகுகாலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தடை தாமதங்கள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். யாரையும் கோவப்பட்டு பேசுகிறாதீங்க. வியாபாரிகள் பெரிய அளவில் லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். பெண்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு முயற்சி தேவைப்படும். இந்த மாதிரி வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் எஸ்எம்இ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் துறையில் இருப்பவர்கள், ப்ரொடக்ஷன் துறையில் இருப்பவர்களுக்கு பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. ரிஷப ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அது சின்ன நியூஸாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு நியூஸாக இருக்கும். வியாபாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படிங்கிற திங்கிங் தாட்லாம் ஓடும். இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், இன்னொரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணலாம், இல்லை புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் திங்கிங் தாட் ஓடும். உங்கள் சுயஜாதகத்தையும் பாருங்கள். ஏன்னா கோச்சார ரீதியாக முக்கியமான கிரகங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மிதுன ராசி அன்பர்களே, செயலால் முன்னேற வேண்டிய நாள். ஆக்டிவிட்டி இருந்தால் தான் ரிசல்ட் வரும். ஆக்டிவிட்டி இல்லைன்னா ரிசல்ட் வராது. ஸோ செயல்கள் ரொம்ப முக்கியம். அது கரெக்டான செயலாக இருந்தால் சக்ஸஸ் உங்கள் பக்கம். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கும் அற்புதமான நாள். வேலையில் சில சிக்கல்கள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடக ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை தரும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு உங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணவர்களுக்கும் அந்த ஜாபில் இருக்கிறவங்களுக்கும் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஷிப்பிங், லாஜிஸ்டிக்ஸ், மரீன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அது சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ், ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். பிளேஸ்மெண்ட் சில பேருக்கு நல்லபடியாக கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, சுயமுயற்சியால் முன்னேறும் நாள். சுயமுயற்சிங்கிறது நீங்களாக செல்ஃபாக ஒரு முயற்சி பண்ணணும். அந்த முயற்சியால் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். குறிப்பாக ஹெல்த் செக்டாரில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் நர்ஸாக இருக்கலாம், ஃபார்மசிஸ்டாக இருக்கலாம், மெடிக்கல் ரெப்ஸாக இருக்கலாம், மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்யலாம், இல்லை மெடிக்கல் டெக்னீஷியனாக கூட இருக்கலாம்.
இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். டாக்டர் சர்ஜனாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். சொந்தமாக ஹாஸ்பிட்டல் வைக்கணும், கிளினிக் வைக்கணும் அப்படிங்கிற திங்கிங் தாட்லாம் ஓடும். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள், அனுகூலமாக இருக்குன்னு. அனுகூலமாக இருந்தால் நிச்சயமாக அந்த முயற்சி வெற்றி பெறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கன்னிராசி அன்பர்களே, மன நிம்மதியை தரக்கூடிய நாள். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சகோதரருடைய ஆரோக்கியம் மேம்படும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிங்க. தவில் நாதஸ்வர கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நன்மையை தரும். சொந்தமாக ஒரு பிளாட் வாங்கணும்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள். அனுகூலமான தசா தசா புத்தி இருக்குன்னா நிச்சயமாக அது சக்ஸஸ் ஆகும். மாணவர்கள் படிப்பிலே கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி என்பர்களே, முக்கிய முடிவை எடுக்கும் நாள். ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷனை எடுக்கிற சூழ்நிலை ஏற்படும். அது வீட்லேயா இருக்கலாம், பிஸ்னஸ்லேயா இருக்கலாம், ஜாப்லேயா இருக்கலாம். இந்த வேலை எனக்கு பிடிக்கலை, வேறு வேலை ட்ரை பண்ணுறேன், ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, சேல்ரி போரல, கலீக்ஸால் பிரச்சனை, மேனேஜரால் பிரச்சனை அப்படின்னு சில திங்கிங் தாட்லாம் நிறைய பேருக்கு ஓடும். அவர்கள் சிலருக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் முக்கிய முடிவு எடுப்பீர்கள். வீட்டிலே உள்ளவர்களுடன் மோதல் போக்கு வேண்டாம். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சில பேர் இறங்குவீங்க. அது பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், நிச்சயமாக நடக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், டெர்மட்டாலஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையின் பொழுது கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஃபைல்ஸ், டாக்குமெண்ட் விஷயத்தில் ஆஃபீஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரம் சிலது காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்றீங்க. தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ண போகிறது, ஃப்ரீ கன்சல்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி அவாய்ட் பண்ணுங்கள். நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வரும், சில தேவையில்லாத செலவு கூட வரும், கவனமாக இருக்கணும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், நாடக கலைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வேலை செய்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை. அதே மாதிரி தம்பதிகள் விட்டு கொடுத்து போகணும். வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்கறது நல்லது உங்களுக்கு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலிலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடனாக இருக்கலாம், கைமாத்தா இருக்கலாம், கவனமாக இருங்க. யாரையும் நம்பி ஈஸியாக கொடுத்துடாதீங்க. திரும்பி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், ரெக்கக்னிஷன் கிடைக்கும். யூஸ் பண்ணிக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கும்பராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்குவீங்க, நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடி குறையும். புது ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கு இருந்த சில தடைகள் வந்து உங்களுக்கு நீங்கும். மாணவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Junk food, fast food, oil ஃபுட்டெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
மீனராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன் விஷயத்தில் கவனம் தேவை. இந்த ஜங்க் கால்ஸ் எல்லாம் வரும், அதை நம்பி ஆன்சர் பண்ணி இருக்கிற பணத்தை தொலைச்சிடாதீங்க. இப்பெல்லாம் டிஜிட்டல் அரெஸ்ட்னு ஒன்று கூட நடக்குது, கவனமாக இருங்க. லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக நீதிபதிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்தில் ட்ராவல் பண்ணுறவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் பேசிகிட்டு இருக்காதீங்க. யாரையும் ஈஸியாக நம்பிடாதீங்க. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனை வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.